அதே போல ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நீண்ட காலமாக விவசாயிகளுடைய கோரிக்கை. அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது நானும் அருமைச்சகோதரர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களும் அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் சகோதரர் கே சி கருப்பன் அவர்களும் நேரடியாக கேரளா சென்று அங்க இருக்கின்ற முதலமைச்சரை சந்தித்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையை, நம்முடைய விவசாயிகளுடைய கோரிக்கையை எடுத்து வச்சோம். அவர்களும் அதை பரிசீலிப்பாக சொன்னாங்க. இன்றைக்கு இரண்டு அரசாங்கமும் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு இரண்டு அரசாங்கத்தில் இருக்கின்ற அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. முதற்கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, அதன் மூலமாக அவர் கொடுக்கின்ற அறிக்கையின் அடிப்படையிலே நாம் இதை செயல்படுத்தலாம் என்று தெரிவித்தார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு கேரளா அரசோட பேச்சுவார்த்தை நடத்தி ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கை அண்ணா திமுக அரசு எடுக்கும்.